வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஸ்ட்ரோக். ஸ்ட்ரோக்னா மூளையில் இருக்கிற ஒரு ரத்த குழாயை அடைச்சி அவங்களுக்கு இதர் கை இல்லைன்னா கால் வராது, ஒரு ரெண்டுமே வராமல் போயிடும். அவங்களுக்கு வந்து அந்த பேராலிசிஸ் ஆயிடுது. அவங்க நடப்பாங்க, நிறைய பேர் வந்து நொண்டி நொண்டி நடக்கிறத பார்த்துருப்பீங்க. இந்த ப்ராப்ளம் வந்து நிறைய பேர்த்துக்கு இருக்குது. இதே மாதிரி கண்லேயும் வந்து ஸ்ட்ரோக் வரலாம். இதுக்கு பேர் ரெட்டினல் வெயின் ஒக்ளூஷன் சொல்லுவாங்க, இல்லைன்னா ரெட்டினல் ஆர்ட்ரி ஒக்ளூஷன் சொல்லுவாங்க. இது டோட்டலாக இருந்ததுன்னா, முக்கியமான ரத்த குழாய் அடைச்சிருந்ததுன்னா சென்ட்ரல் ரெட்டினல் வெயின் சொல்லுவாங்க. இல்லை ஒரு சின்னதாக ஒரு பிரான்ச் அடைச்சிருந்ததுன்னா branch retinal vein occlusion. So இங்கே ஒரு பேஷண்ட் வந்திருந்தாங்க. அவங்களுக்கு வந்து இந்த சென்ட்ரல் ரெட்டினல் வெயின் ஒக்ளூஷன் ஆகி அவங்க லாஸ்ட் ஒரு 6 மாதமாக ரொம்ப அவதிப்பட்டுட்ருக்குறாங்க. நிறைய இன்ஜெக்ஷன்ஸ் நம்ம ஜென்ரலாக இப்போ அலோபதியில் இந்த ஆன்டி வெஜ்எஃப் இன்ஜெக்ஷன் கொடுப்போம். ஒரு ஆல்மோஸ்ட் இவங்களுக்கு ஒரு 4-5 இன்ஜெக்ஷன் கொடுத்தோம், ஒன்றும் இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை. அதனால அடுத்த மோட் ஆஃப் ஆக்ஷன் என்ன பண்ணோன்னா, அவங்களுக்கு பிஆர்பி தேவைப்படல, லேசர்ஸ் தேவைப்படல, ஸ்டெம் செல் இன்ஜெக்ஷன் கொடுத்தோம். Stem cells and platelet rich plasma கொடுத்ததுனால அவங்களுக்கு வந்து இம்ப்ரூவ்மெண்ட் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி கண்டிஷன்ஸ் நிறைய பேர்த்துக்கு இருக்குது. நாம் இதை வந்து இந்த கன்வென்ஷனல் மெத்தட்ஸ் இல்லாமல் சேஃபாக ஸ்டெம் செல் மெத்தட்ஸ், நம்ம ஸ்டெம் செல் இன்ஜெக்ஷன் நம்ம பண்ணுறனால, பிஆர்பி பண்ணுறனால, ஆக்சிஜன் தெரப்பி கொடுக்கறனால அண்ட் கட் மைக்ரோபயோட்டா டெஸ்ட் பண்ணி அவங்களோட மோஷன் சாம்பிள் எடுத்துகிட்டு என்ன ஜீனோம் இருக்குதுன்னு டெஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணோம்னா அவங்களுக்கு என்டையர் இதையும் நம்ம சரி பண்ண முடியும். இந்த ப்ராப்ளம்ஸ் உங்களுக்கு யாருக்காவது உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இருக்குது, பார்வை ஃபார் என்ன காரணம்னு தெரியல, பார்வை போயிருக்கு அப்படின்னா நீங்கள் கீழே இருக்கிற முகவரிக்கு நீங்கள் வந்து பார்க்கலாம், ஆர் ஃபோன் பண்ணி பேசலாம். முதல்ல அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வரலாம். நான் doctor Sasikumar. For stroke in the eye, think about Doctor Sasi Eye Care. Thank you.